நீலகிரி மாவட்டம் உதகை ஜெயில் ஹில் பகுதியில் உள்ள காவல் அதிகாரிகளின் விருந்தினர் மாளிகை புனரமைக்கப்பட்டுள்ளது. இந்த விருந்தினர் மாளிகையை இன்று கோவை மண்டல காவல்துறை துணைத் தலைவர் சசிமோகன் அவர்கள் நீலகிரி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் நிஷா அவர்கள் முன்னிலையில் திறந்து வைத்தார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், நீலகிரி மாவட்டத்தில் ஏப்ரல் மே மாதங்களில் கோடை சீசன் நிலவி வருகிறது. இச்சமயங்களில் நாள்தோறும் ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் உதகை வருகின்றனர். இந்த சமயங்களில் நடைபெறும் குற்றச் சம்பவங்களை தடுக்கும் வகையில் பல்வேறு இடங்களில் காவல்துறை சார்பில் சிசிடிவி கேமராக்கள் பொருத்தும் பணிகள் நடைபெற்று வருவதாகவும், குறிப்பாக பார்க்கிங் பகுதிகளில் சிசிடிவி கேமராக்கள் பொருத்த முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் கூறினார். மேலும் பொதுமக்கள் தங்களது வீடுகளில் உள்ள சிசிடிவி கேமராக்களில் ஒன்றினை சாலை ஓரமாக திருப்பி வைத்தால் குற்றச்சம்பவங்களில் ஈடுபடுபவர்களை கண்டறிய உதவியாக இருக்கும் என்பதால் சிசிடிவி கேமராக்களை சாலையோரமாக அமைக்க பொதுமக்களுக்கு வேண்டுகோள் விடுத்துள்ளார். மேலும் கோடை சீசனின் போது போக்குவரத்து நெரிசலை தவிர்க்கும் வகையில் பல்வேறு முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட துணை கண்காணிப்பாளர்கள் மணிகண்டன், சவுந்தரராஜன், உதகை நகர காவல் துணை கண்காணிப்பாளர் நவீன்குமார் உள்ளிட்ட அதிகாரிகள் கலந்து கொண்டனர்.
நீலகிரி மாவட்டத்தில் காவல் ஆளுநர்கள் மற்றும் அதிகாரிகளுக்கான ஓய்வு அறை புதுப்பிக்கப்பட்டு இன்று திறந்து வைக்கப்பட்டது. இது ஏற்கனவே இருந்த ஒரு இது எஸ்பியுடைய முன்னெடுப்புனால இது சில புனரமைப்புகள் செய்து புதுசாக திறந்திருக்காங்க. இது நீலகிரி மாவட்டத்துக்கு வரக்கூடிய காவலர்களும் அதிகாரிகளுக்கும் அவர்கள் ஓய்வெடுக்கிறதுக்கான இது ஒரு வெல்ஃபேர் மெஷரில் இதை நம்ம வச்சுருக்கோம். இது போக நம்ம சம்மர் ஃப்ளவர் ஷோ இருக்குது. அந்த ஃப்ளவர் ஷோக்கான அரேஞ்ச்மெண்ட்ஸும் இப்போ ரிவ்யூ பண்ணிட்டுருக்கோம். மெயினாக traffic arrangements. So traffic arrangement என்ன மாதிரி பண்ணலாம், வரக்கூடிய டூரிஸ்ட் அவர்களுக்கு பாதுகாப்பான முறையில் எந்த விதமான குற்ற சம்பவம் நடக்காமல் திரும்பி அவங்க போகிறதுக்கான வசதிகளை செய்வதற்கான முயற்சிகள் எடுக்கிறோம். அதில் குறிப்பாக அந்த சிசிடிவி கேமராஸ் அது ஏற்கனவே இருக்கக்கூடிய எண்ணிக்கைகளில் இப்போ அதிகப்படுத்த சொல்லியிருக்கோம். குறிப்பாக பயணிகள் வந்து தங்களுடைய பார்க்கிங் நிப்பாட்டுற இடங்களாக இருக்கட்டும், இல்லை எங்கெங்கெல்லாம் வந்து நமக்கு புகார்கள் வருதோ அந்த இடங்கள் எல்லா இடங்கள்லையும் சிசிடிவி கேமராஸ் இன்ஸ்டால் பண்ண சொல்கிறோம். அரசாங்கம் மற்றும் காவல்துறை சார்புலையும் நிறைய இடங்களில் கேமரா வைக்கிறோம். காவல்துறை சார்பில் வேண்டுகோள் வந்து பொதுமக்கள்கிட்ட எங்கெங்கே இடங்கள்ல கேமராக்கள் இருக்கோ அதில் ஒரு கேமரா வந்து ரோட் ஃபேஸிங் அந்த மாதிரி திருப்பி வைக்கும்போது அவங்களுக்கும் பாதுகாப்பாக இருக்கும், நமக்கு குற்ற சம்பவங்கள் நடக்காமையும் தடுக்கிறதுக்கும் உதவியாக இருக்கும். அந்த வகையில் நிறைய கேமராஸ் இன்ஸ்டால் பண்ணிகிட்ருக்காங்க. பப்ளிக்டேயும் ஒரு ரெக்வஸ்ட்டு, கேமராஸ் கொஞ்சம் இன்ஸ்டலேஷனில் பப்ளிக் சப்போர்ட் பண்ணால் இன்னும் அதிகமான இடங்களில் கேமராஸ் வைக்கணும். ஸோ டிராஃபிக் இஷ்யூஸை பெட்டராக பிளான் பண்ண சொல்கிறோம். மக்கள் வந்து போகிறதுக்கு இடைஞ்சல் இல்லாமல் நல்லபடியாக வந்துட்டு சீக்கிரமாக போகிற மாதிரி ஏற்பாடுகள் செய்யணும்.
The Big Shop, a shop where your shopping never ends. Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.